வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 என வரவேற்கிறேன். 3/2/2025 அன்னைக்கு திங்கட்கிழமை முருகப்பெருமானோட அருளில் ஒரு 3 மாடு விற்பனை போடுறேன். மாடு இருக்கிற எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. வாங்க, சைடு தெரியுற மாடு எப்படி என்னன்னு கேட்காதீங்க. அதில் ஒரு சரித்திரங்கள்லாம் இருக்குது. அது நடப்பில் எப்படிங்கிறத பார்க்கலாம். நிறைய இருக்குது, சொல்கிறேன் அது என்னென்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா 3 செனை மாடு, மூணுமே வந்து செனை. நம்ம உண்டான அளவுக்கு நம்ம செனைன்னு சொல்கிறத நம்பி வாங்குறாங்கல்லங்க. செனைன்னு சொன்னால் செனை, சுழின்னு சொன்னால் சுழி அப்படின்னு நம்ம என்ன சொல்கிறோமோ அதை நம்பி வாங்குற மக்களுக்காக நம்ம என்ன நல்ல சேல்ஸ் வீடியோ வந்து 2-3 நாளாக இருக்குது. என்ன காரணம்னு தெரியுங்கன்னா, மாடு காசு போட்டால் கிடைக்காம இல்லை, ஓரளவுக்கு காசுக்கு தகுந்த ரேட்டு கம்மியாகவும் தரமாகவும் நம்ம எடுத்து கொடுக்கணுங்கிற ஒரே நம்பிக்கையில் தான் அந்த லேட்டுக்கே காரணம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா 2-3 நாளாக கேப் ஆயிடுச்சு இல்லைங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம போடுற ரேட்டுக்குமே உங்கள் ஏரியாவில் இருக்கிறதுக்கும் வாடகை கொடுத்து நீங்கள் எடுத்தாலும் கட்டுற அளவுக்கு இருக்கிற மாதிரி தான் போடுவேன், கண்டிப்பாக கேரண்டியாக. இப்போ 3 மாடு சென மாடுங்க. இது சேர்ந்த மாடு தான். ஒரு 3 ஈத்து இருக்குது. 3 ஈத்து இருக்குன்னா கறவையெல்லாம் மாடு பெருசு இருக்குதுங்க. கண்டிப்பாக ஒரு 7 7 14 லிட்டருக்கு வராது. மாடு அலசிட்டே இருக்குதுங்க. 3 ஈத்து, அதிகபட்சமே 3 ஈத்து. மாடு நல்லா செட்டு வரும், நல்லா செட்டு வரும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த 8 8 14 லிட்டருக்கு வராது. 7 7 14 லிட்டருக்கும் கூட வச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. செனை வந்து பார்த்தீங்கன்னா 8 மாதம் செனையாயிடுச்சு. அப்போ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மாதம் அந்த மாதிரி மேய்க்க வேண்டியதே வரும். ஃபஸ்ட் மாடு, ஃபஸ்ட் மாடோட ரேட் பார்த்தீங்கன்னா 29 ரூபா. இந்த 29 ரூபாயில் பார்த்தீங்கன்னா 8.5 மாதம் இன்னொரு 1.5 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு கண்ணு போட்டுக்கு. இதில் என்ன சில குறைகள் அதை நான் சொல்லிடுறேன், வாங்க பார்க்கலாம். கொம்பும் கூட எடுத்து விட்டு கழுட்டுன்னு சொல்லுவீங்கன்னு போட்டு கொஞ்சம் கொம்பை குறைச்சிருக்கிறேன். மாடெல்லாம் பருத்தி கூட புண்ணாக்கு திங்க இரு சாமி காட்டிடலாம். இரு, காசு கொடுத்துரு மக்கராசு காமிக்கலாம். இரு, இங்கே இருங்க. இது காம்பு பால் சூப்பராக வருதா? இந்த ஒரு காம்பில் சைடில் தெரியுதுங்களா?
அதை பிடிச்சி கறக்கையில் தெரியாது, தெரியுதுங்களா? அதை அடைச்சி பிடிச்சி கறக்க சும்மா சைடில் வந்து ஒரு சின்ன தம்பு நம்ம கண்ணில் பார்த்தது அதை சொல்லிடணும் இல்லைங்க. இப்போ எச்சு காம்பு கிச்சு காம்பு அதெல்லாம் இதில் இல்லை, இருந்தாலும் அதை எச்சு காம்பெல்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னு கேளுங்க, அது பிரச்சனைங்க இருந்தால் தான் நம்ம சொல்லுவோம். லைட்டாக ஒரு பக்கம் ஒரு அலத்தம்பு இது அது பிடிச்சி கறக்கிற பக்கம் தான். நீங்கள் தாராளமாக கொண்டு கறக்கலாம். 29,000 கொடுங்க, கொண்டு தாராளமாக கறந்துக்கலாம். அடுத்து செகண்ட் மாடு, இது நாட்டு மாடு கிராஸ் மாதிரி, இங்கே வீட்டுக்கு நாட்டு மாடு கிராஸ் மாதிரி. இது 8 8.5 மாதம் சனையாயிருச்சு. பால் உங்களுக்கு என்ன மோசமாக போனாலும் 4 3 7 லிட்டருக்கு விடாது. பல்லு ரெண்டாம் நீத்து கிடையாது, கெல்டெல்லாம் கிடையாதுங்க. இது பாரு வைக்கப்பிள்ளை எப்படி திங்குது, பழைய பிள்ளை தீனி தண்ணிக்கெல்லாம் வந்து பிரச்சனையே இருக்காது. அந்த சாணி பிள்ளை திங்குது பாருங்க, எல்லாம் கண்ட்ரோலையே வச்சுருக்கிற ஒரே முட்டை ஏற்றக்கூடாது. இதுவும் அதே அதே பார்த்துங்க, எல்லாமே மேப்புல நல்லா இருக்குது. ஒரு மூட்டை பருத்தி விதை, அரை இதெல்லாம் ஒரு மூட்டை திங்க வேண்டியதில்லை, அரை மூட்டை விதை வச்சு தின்னிங்கன்னா தின்னுச்சுன்னா போதும். சூப்பராக வந்து தாராளமாக மாடு நல்ல மாதிரியாக கறக்கு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அதே 28 கொடுங்க. ரெண்டாவது மாடு 8 மாதம் சனையில் தர்ற, வீட்டுக்கு பாலுக்கு இல்லை சொசைட்டிக்கு ஊற்றணும் அப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பராக மாடு தெளிவான கெட்டியான வாழை இருக்குது. நாட்டு மாடே அதை குணமெல்லாம் இருக்குது, சூப்பராக அடிவத்தில் பூந்து வரலாம். ரெண்டாவது மாடு அப்புறம் நடப்பில் எப்படின்னு பார்த்து ரெடியாக போடுறேன். அடுத்து மூணாவது மாடு, இது தலையீத்த. இது பார்த்தீங்கன்னா 4 மாதம் சனை, பல்லு சேர்ந்துருச்சு. பார்த்தா புது வாய் தானுங்க. 4 மாதம் சனை. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 27,000 தான். 4 மாதம் சனை உறுதி. நல்ல கிடையாது தானுங்க இதுவுமே. மாடு கடை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இப்போ ஒரு சின்ன கதை எப்படின்னா, ஒவ்வொருத்தர் ஒரு வியாபாரம் பண்ணையில் கட்டி துறைக்கே மாடு வாங்க போனோம்னு வச்சுக்கோங்க, அது வீட்டு மாடு அப்படிம்பாங்க. அந்த வீட்டு மாடுன்னு எதை சொல்கிறாங்களோ அதையவே தான் போகிற ஆளுங்க. எனக்கு இதை வேணால் கொடுங்க சொல்லி அப்படிம்பாங்க. அதே போல் இப்போ எல்லாத்துக்கும் உங்கள் கண்ணுக்கு அந்த அலையில் நிற்கிற காரி மாடு என்னங்க? இப்போ 3 மாடு சென மாடு நான் தெளிவாக ரேட்டு சொல்லிவிட்டு போட்டேன், சந்தோஷமாக கொண்டிக்காரங்க. இப்போ அடுத்து இந்த மூணையும் வச்சு அலையில் சைடில் அதை வைக்கிற மாதிரி நல்லா அதுக்கு கார் சட்டை ஒன்று காட்டினீங்களா, அது எப்படி செனையா கறவையா இதெல்லாம் அருமை மனசில் உங்கள் மனசில் ஓடுறத சொல்கிறேன். வால் வந்து முடி கொஞ்சம் கம்மி பார்த்துக்குங்க, தூண் பண்ணி காட்டுறேன்.
கத்தாழ கித்தாழ ஏதாச்சும் முளைக்கி. பல்லெல்லாம் ரெண்டாம் நித்த மாடல் நல்ல மாடுக்கு, சுழி சுத்தமான மாடு. கறவை நீங்கள் 4 3 7 லிட்டர் இப்போ தளவு கறக்குது. இன்னும் பாருங்க, வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் உங்களுக்கு கறவை கூட்டிகிட்டே வரும் மாடு. 5 5க்கு சகசமாக வந்துடும் மடியாமல் பார்த்துக்கு. இதை நான் இன்றைக்கி நாளைக்கெல்லாம் ஒரு சைஸ் போட்டுக்கலாம்னு வச்சுருக்கிறேன். பார்க்கலாம், ஆராய்ச்சி வேணும்னாலும் கொண்டு வாங்க. சரி, உடனே எப்படி ஆகும்னா ஒன்றை வச்சு மூணை வச்சு ஒன்றை வைக்கிற மாதிரி. சரி, இது ரேட் எப்படிங்க அப்படின்னு ஃபோன் பேட்டு கேட்குறவரை நான் சொல்லிடுறேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 28 ரூபா. கைக்கிற வேணுங்கிறவர்கள் கொண்டு போய் சந்தோஷமாக கறக்கலாம். செனை வந்து இது உறுதி கிடையாது. இளஞ்சனையாக இருக்குமே, செக் பண்ணுற செனை இல்லை. 40 நாள் 50 நாளாக இருக்குது. வேணுங்கிறவர்கள் கொண்டு போங்க, நல்ல முறையாக கறக்கலாம். Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Radhakrishnan Farms 2விலையும் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த லிங்க் இதுலேயும் கூட கொடுக்குறேன். அதுலேயும் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுலேயும் கம்மியான ரேட்டில் மாடு வரும். தரமான ரேட்டாக போட்டிருக்கிறேன். கொஞ்சம் நஞ்சம் மின்புண் பண்ணி தர்றேன். கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக கறங்க. இதெல்லாம் அருமை மாடுங்க. இந்த வாழை ஒன்று மட்டும் தோகை இருந்துன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி. நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.